நமஸ்காரம். ASTRO BRINDHA கோயம்புத்தூர்ல இருந்து. நிறைய பேருக்கு feel of not being loved, நமக்கு காதல்ங்கிறதே கிடைக்கல, நம்மளை யாருமே விரும்பலை. ஸோ அந்த ஒரு ஒரு ஏக்கத்தோடையே நிறைய பேர் தன்னோட வாழ்க்கையை கழிக்கிறாங்க. அது சிலருக்கு வந்து மாதங்கள் ஆகுது, சிலருக்கு வருடங்கள் ஆகுது, சிலர் என்டையர் லைஃப் அந்த ரிக்ரெஷன்லேயே அவங்களுக்கு கழிஞ்சு போயிடுது. இது எகன் என்ன ஆகும்னா, அடுத்த பிரிவில் அதே காதலோட ஏக்கத்தோடையே பிறப்பாங்க. ரெண்டு விஷயம். ஒன்று, காதலோட அந்த ஏக்கம் நிறைவேறல அப்படின்னா, காதல் அப்படிங்கிறது வந்து எதிர்பாலினர் கொடுக்கறது மட்டும் இல்லை, அந்த லவ்ங்கிறது வந்து ஒரு ஃபீல். அந்த ஃபீல் வந்து யார் கொடுத்தாலும் வரும். நம்ம வெறும் கணவனோ மனைவியோ காதலனோ காதலியோ கொடுத்தா அந்த ஃபீல் வந்து அந்த காதல் கிடையாது. காதல் அப்படிங்கிறது ஃபீலிங் லவ்டு அப்படிங்கிறது இங்கே ஃபீல் ஆகும், லங்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகும் சொல்லுவாங்கல்ல, பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கு. அது வந்து வெறும் ஆணோ பெண்ணோ கொடுக்க எதிர்பாலினர் கொடுக்கறதுனால மட்டும் அல்ல, அது ஒரு ஃபீல். அது அந்த ஹார்ட் சக்கரால வரக்கூடிய ஒரு ஃபீல். அந்த ஃபீல் நிறைவேறாமையே இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த பிரிவில் அதே ஏக்கத்தோடையே பிறப்பாங்க. அந்த ஃபீல் நிறைவேறி இறந்துட்டாங்க அப்படின்னா அடுத்த பிரிவில் அந்த ஃபீல் வந்து அவங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா இந்த ஜென்மத்தில் எதெல்லாம் நம்ம அனுபவிச்சுட்டு வரோமோ அதெல்லாம் அடுத்த ஜென்மத்தில் அப்படியே நமக்கு தூக்கி போட்டுட்டு வரோம்னு அர்த்தம். இந்த ஜென்மத்தில் எவ்வளோ கிடைச்சுமே திருப்தி இல்லாமல் இருக்கும்போது அடுத்த ஜென்மத்தில் திருப்பி அது கிடைக்கும் போது அது திருப்தி இல்லாமே தான் இருக்கும். ஸோ அதனால தான் எல்லாத்தையுமே ஃபுல்ஃபில் பண்ணி டிட்டாச் ஆகிடணும்னு சொல்றது, வெரி ஹானஸ்ட்லி ஜென்யூன் பேனரில். ஸோ முதல்ல நம்ம காதலிக்கப்படுறதாகவும் நான் சந்தோஷமாகவும் இருக்கேன், எனக்கு அந்த காதலுங்கிற ஃபீல் எனக்கு வருது அப்படிங்கிறதுக்கே ஃபர்ஸ்ட் ரெமெடி என்ன அப்படின்னா, முதல்ல நம்ம அந்த காதலை மற்ற உயிர்களுக்கு கொடுக்கணும், மற்றவங்களுக்கு கொடுக்கணும். காதலுங்கிற ஃபீலை உணருது. முதல்ல காதல்னா என்னன்னு உணரணும்ல, அன்புனா என்ன, பாசம்னா என்ன, காதல்னா என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல உணரணும். அது வந்து வெறும் என்னோட குழந்தை, என்னோட கணவன், என்னோட மனைவி, என்னோட அம்மா, என்னோட அப்பா அப்படின்னு சொல்லி நிறுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அது வந்து திருப்பியும் நமக்குள்ள இந்த 4 பேருக்குள்ள சண்டை வந்தா அது காதலிக்கப்படலை, ஏமாற்றப்படுறோம், யூஸ் பண்ணப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அதே அந்த காதல் ஒவ்வொரு உயிர் மேலேயும் வந்துருச்சுன்னா, ஒரு கழுதையை பார்த்தா எனக்கெல்லாம் கழுதை ரொம்ப பிடிக்கும், யானை பிடிக்கும், தேளு பிடிக்கும், பாம்பு பிடிக்கும், அந்த மாதிரி எத்தனை பேர் இருப்பீங்க இதுல, உறுதியா இருப்பீங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு உயிர்கள் மேலேயும் காதல் வரும். எக்ஸாம்பிளுக்கு நேற்று அடாப்ஷனுக்கு ஒரு குட்டி பப்பி இருந்தது. அது வந்து மீனு மாதிரியே பேரலைஸ்ட் ஆயிரும்னு நினைச்சோன்னாங்க. ரோட்ல ஏதோ ஆக்சிடென்ட்னு நினைக்கிறேன். அதனால ஜூனியர் மீனு அப்படின்னு நினைச்சிட்டு ஜூமின்னு பேர் வச்சோம். அதுக்கப்புறம் வேண்டாம் ஜூனின்னு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு, ஆனா பை டிவைன் கிரேஸ் நடக்க ஆரம்பிச்சிட்டா, சூப்பராக நடக்க ஆரம்பிச்சிட்டா. அப்போ நேற்று அடாப்ஷனுக்காக வீட்டுக்கு வந்து பார்க்க வந்தாங்க. அப்போ எனக்கு மனசுக்கு ஒருவேளை இவ பார்க்கறதுக்கு அவங்களுக்கு பிடிக்காம போயிருமோ, ஏன்னா அவங்க எதிர்பார்த்தது வந்து புசு புசு புசுன்னு ஒரு அந்த பிரீடர் டாக். மக்களை பொறுத்த வரைக்கும் அப்படிதானங்க, நான் உண்மையை சொல்லணும். மனுஷனை பொறுத்த வரைக்கும் எப்படி நீங்க சினிமா ஸ்டார் மாதிரி அழகா வெள்ளையா இருக்கணும், அந்த மாதிரி சோடாபட்டி கண்ணாடியெல்லாம் போட்டிருக்க கூடாது, ஸோ நல்லா ஹைட்டா இருக்கணும், ஒல்லியா இருக்கணும், நல்லா ஸ்ட்ரக்சர்டா இருக்கணும். ஸோ இதெல்லாம் தானே மனுஷன்னா இப்படி தானே ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க. இது ஆணுக்கும் பொருந்தது பொண்ணுக்கும் அப்படி தானே ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க. அதே மாதிரிதான் மனிதன் அதே எமோஷனையும் அதே ஃபீலிங் கொண்டு மிருகங்களுக்கும் பொறுத்துறாங்க. ஒரு நாயினா இப்படிதான் அழகா இருக்கணும், ஒரு பூனைனா இப்படிதான் அழகா இருக்கணும், ஒவ்வொரு உயிரும் அழகு அப்படின்னு என்னைக்கு ஒரு மனிதனுக்கு புரியுதோ, எந்த மனிதனுக்கு அந்த அழகு தெரியுதோ, நாங்கள் பேசிக்குவோம், நானே என் பொண்ணு பையெல்லாம் பேசுவோம், நமக்கு மட்டும் ஏன் எல்லாமே அழகா தெரியுது? ஏன் அப்படின்னா we love all, we love everyone. எல்லா உயிர்களையும் நாங்கள் நேசிப்போம், எல்லா உயிர்களையும் ஒரே மாதிரி இறக்க குணத்தோட தான் பார்ப்போம். அந்த இறக்க குணம் நமக்கு என் புள்ள மேலே, என் புருஷன் மேலே, என் பொண்டாட்டி மேலே, எங்க அம்மா அப்பா மேலே, என் மாமனார் மாமியார் மேலே, என் தம்பி தங்கச்சி மேலே, என்ன அக்கா அண்ணன் மேலே மட்டும்தான் வருது அப்படின்னா இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு அந்த லவ் அப்படிங்கிற ஃபீல் வந்து என்னன்னே தெரியாது. நிஜமா சொல்றது தெரியாமே செத்து போயிருவீங்க. சபிக்கப்பட்ட ஜீவன் அர்த்தம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒரு போதையிலேயே இருப்பேன், ஒரு பேரானந்தத்திலேயே இருப்பேன். மனுஷங்க அப்பப்ப ட்ரிகர் பண்ணுவாங்க கோவத்தை. அந்த ட்ரிகர் பண்ணாத அந்த நேரத்துல, வைத்தறிச்சலை கிளப்பாத அந்த நேரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நான் மிதந்துகிட்டே இருப்பேன். ஏன்னா I always feel being loved. அந்த காதல் அப்படிங்கிறது வந்து சொண்டு ஒரு ஆணோ பெண்ணோ வந்து தொடும்போது மட்டும் வர்றது காதல் அல்ல, பேசும்போது மட்டும் வர்றது காதல் அல்ல. 24 மணி நேரம் அந்த காதல் அப்படிங்கிற உணர்வு எனக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். உங்களை எத்தனை பேருக்கு அந்த உணர்வு 24 மணி நேரம் இருக்கோ, இந்த எரிச்சல் ஊட்டுறவங்க எல்லாம் மறந்துருங்க, அந்த டெம்பரவரி இதெல்லாம் கோவத்தெல்லாம் மறந்துருங்க. அந்த ஃபீல் இருக்கு அப்படின்னா நீங்க முக்தி மோட்சத்தை நோக்கி போறதுக்கு தகுதி பெற்ற நபர்னு அர்த்தம். ஸோ முதல்ல காதலிக்கப்பட வேண்டும், நான் காதலிக்கப்படுறதாக உணர வேண்டும் அப்படின்னா முதல்ல அந்த காதல் உங்களுக்குள்ள வரணும். அந்த காதல் ஒவ்வொரு செடி கொடி மேலையும் ஒவ்வொரு புல் பூச்சி மேலும் பூண்டு மேலையும் அந்த காதல் வரணும். அது வந்தா மட்டும்தான் உங்களால அந்த காதல் அப்படிங்கிற ஃபீல், உண்மையான காதல்ங்கிற ஃபீல் உங்களால உணர முடியும். நிறைய இருக்கு உண்மையான காதல், ஃபேக்கான காதல்ங்கிற நமக்குள்ளேயே இருக்கும். அது இது எத்தனை பேருக்கு ரீச் ஆகும் எனக்கு தெரிஞ்சு லட்சத்துல ஒருத்தருக்கு தான் இதோட கரெக்டான அர்த்தம் புரியும். அந்த காதல் அப்படிங்கிற ஃபீல் வந்து வேற எங்கேயுமே வராது, இங்க மனசுக்குள்ள மட்டும்தான், இந்த இடத்துல மட்டும்தான் வரும். ஸோ அது வந்து ஒருத்தரை பார்த்தா மட்டும்தான் வரும், ஒவ்வொரு உயிரை பார்த்தாலும் வரும். கணவனோ மனைவியோ பார்த்து வர்றது வந்து அது கமிட்மெண்ட்டு ஆர் செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப், அது உடலுறவு சார்ந்த ஒரு நெருக்கமாக இருக்கும். ஆனால் அதே அந்த காதலுங்கிற உணர்வு ஒவ்வொரு உயிர்கள் மேலேயும் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கும்போது அதோட அர்த்தமே வராதா. எட்டர்னல் பிளிஸ் அப்படிம்பாங்க, உச்சபட்ச இன்பம் சொல்லுவாங்கல்ல, உச்சபட்ச சுகம்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். அதனால தான் அந்த காலத்துல யோகிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லௌகீக சுகத்துல, லௌகீக உடலியல் சார்ந்த இன்பத்துல இதுல எல்லாம் அவங்க ரொம்ப லைக்காம அவங்களோட ஆசையில எப்படி இருந்தா டிசைர், ஒரே டிசைர் எப்படின்னா உச்சபட்ச இன்பம் என்னங்கிறத நோக்கி தான் அவங்க போயிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாருமே அந்த உச்சபட்ச இன்பத்தை அடையணும் அப்படின்னா ஒவ்வொரு உயிரையும் ரசிச்சு பார்க்க ஆரம்பிங்க. ஒரு நாயே போகுது, அந்த நாயிட்ட என்ன அழகா இருக்கு, என்ன அந்த நாயிட்ட அழகு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த நாயை பாருங்க, அதோட கண்ணை பாருங்க, அதோட வாயை பாருங்க. ஒரு பூனை போகுது, அந்த பூனையோட வாழை பாருங்க, அதோட உடம்ப பாருங்க, அது ரொம்ப ஸ்கின்னியாவே இருக்கட்டும், உடம்பு ஒட்டியே இருக்கட்டும், பார்க்கவே நல்லாத மாதிரியே இருக்கட்டும், ஆனா ரசிக்க ஆரம்பிங்க. நீங்க ரசிக்க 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 அந்த உயிர்ல உங்களுக்கு அழகு தெரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பாம்பு அழகா தெரியும், தேள் அழகா தெரியும், நண்டு அழகா தெரியும், மீன் அழகா தெரியும். அப்ப எதெல்லாம் ரொம்ப அழகா தெரியுதோ, எதெல்லாம் ரொம்ப சார்மிங்கா இருக்கோ, பார்த்தாலே நெஞ்செல்லாம் பரவசமா இருக்கோ, அந்த உயிரை நம்ம என்னைக்குமே நோகடிக்க மாட்டோமா? இது மற்றவர்களுக்கு பொருந்தும் போது நம்மளோட குடும்ப உறுப்பினருக்கு மேலேயும் அது பொருந்துமா? இவங்க ரொம்ப அழகா தெரியறாங்க, ரொம்ப காதல், நம்ம அவங்க மேல காதல் வருது அப்படிங்கும்போது அந்த இடத்துல எந்த ஒரு உறவையும் நம்ம நோகடிக்க மாட்டோமா? அந்த ஒரு செகண்ட்ல வர்ற கோபங்கிறது வேற, வெறுப்புங்கிறது வேற. ஸோ வெறுப்புக்கும் கோபத்துக்கும் ஆத்திரத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
அந்த வெறுப்பு எந்த ஒரு உயிர்கள் மேலேயும் வராது. சாமானிய மனுஷன் கண்டிப்பா கோவம் வரத்தான் செய்யாது. யாரா இருந்தாலும் சரி, மறுக்கவே முடியாது. ரிஷிகள் கோவப்பட்டா அது உன்னதமான கோவில் கோவம். சாதாரண மனுஷன் கோவப்பட்டா அது சாதாரண கோவம் அப்படிங்கிறது கிடையாது. கோவம்ங்கிறது பொதுவான விஷயம். அதெல்லாம் கடந்து போறதுக்கு நம்ம இன்னும் வேற வேற ஸ்டேட்டுக்கு நம்ம மெச்சூர் ஆயிட்டே போகணும். ஆனா நிறைய கண்களாலேயே ரசிங்க, கண்களாலேயே ஆராதிங்க, விரும்புங்க, காதலிங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்குள்ள இந்த ஹார்ட் சக்கரா ஓப்பன் ஆயிரும். அதுக்கு அந்த செஸ்ட் எக்ஸ்பேண்ட் பண்ற யோகாசனம் நல்லா இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் நீங்க, நான் சொன்னது, இவ்வளவு நேரம் சொன்னது எமோஷனலி உங்களை ரெடி பண்ணிக்கிறதுக்கு. ஆனா பிசிக்கலி நம்ம ரெடி பண்ணிக்கணும். அந்த செஸ்ட் எக்ஸ்பென்ஷன் யோகால இருக்கு கோப்ரா போஸ். கோப்ரா போஸ் நீங்க கூகுள் பண்ணி பாருங்க, செஸ்ட் எக்ஸ்பேண்ட் ஆகும். சக்ராசனாவும் அப்படிதான். ஸோ இந்த மாதிரி எதெல்லாம் செஸ்ட்டை மார்பை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ற மாதிரி யோகாசனம் வருதோ அந்த யோகாசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எம் அப்படிங்கிற சாண்ட், அது நான் இந்த பிரீத்தில் என்னால் பண்ண முடியுமா தெரியல, இவ்வளோ நேரம் பேசினதுக்கப்புறம். யம். அந்த எம் அப்படிங்கிறது வந்து இப்போ ரிலாக்ஸாக சொல்லணும். நான் இவ்வளோ நேரம் பேசுனதுக்கப்புறம் இதுக்கு முன்னால் ரெண்டு கன்சல்டேஷனே முடிச்சிட்டேன் நான். ஸோ ரொம்ப ரிலாக்ஸாக அந்த எம் அப்படிங்கிறது நீங்கள் யூடியூப்ல கூகுள் பண்ணீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்வன்சியோடய வரும். ஸோ அதை கொஞ்ச நாளைக்கு மட்டும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்களும் அந்த எம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் அந்த ப்ராக்டிஸ் பண்ணும்போது நீங்கள் க்ரீன் கலர் உங்கள் செஸ்ட்லேருந்து இப்படியே க்ரீன் கலர் லைட் எக்ஸ்பேண்ட் ஆகி வெளியே போகிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணணும். உங்களை சுற்றி கம்ப்ளீட்டாக க்ரீன் கலர்ஸ் இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணணும். ஸோ இது வந்து வெளியிலையும் நடக்கணும், உள்ளேயும் நடக்கணும். உள்ளே நடக்கிறதுக்கு நான் சொல்லிட்டேன், லவ் ஆல், சர்வ் ஆல், எல்லா உயிர்களையும் நேசிங்க, எல்லா உயிர்கள் மேலேயும் காதல் கொள்ளுங்கள். இது நீங்க பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்க அதுக்கப்புறம் எங்கெல்லாம் காதல் திரும்பி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அது நீங்க எதிர்பார்க்கவே வேண்டாம், உங்களுக்கு அந்த காதல் திரும்பி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லாவிரதம் குவளைமெல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இன்னொரு ஒரு முத்ரா சொல்ல மறந்துட்டேன், கை சேர்த்தோன்னு ஞாபகத்துக்கு வருது. வாயு முத்ரா. அதாவது நம்மளோட மோதிர விரலும் தம்பும் சேர்ந்து இப்படி பிடிச்சிருக்கணும். இது ஒரு 5 மினிட்ஸ் ஒரு நாளைக்கு ரெண்டு கையில் பிடிச்சாலும் சரி, இல்லை நீங்கள் ஏதோ வேலை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஒரு கையில் நீங்கள் பிடிச்சிங்கனாலும் ஓகே. ஸோ இந்த வாயு முத்ரா பண்ணுறதும் feeling loved or love all, இது ரெண்டுக்குமே சப்போர்ட் பண்ணும். ASTRO BRINDHA again from Coimbatore. Stay blessed.